நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB நடத்தக்கூடிய அடுத்த தேர்வு 2024ஆம் ஆண்டிற்கான அடுத்த தேர்வு எதுவாக இருக்கும், ஸோ அதனை குறித்த தகவல். அது மட்டும் இல்லாம நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தேர்விற்கு நீங்கள் சிறந்த முறையில உங்களை தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக நமது குழுவின் சார்பாக இந்த தகவலானது உங்களுக்கு பகிரப்படுகிறது. ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கடந்த முறை நடைபெற்ற UGTRB இருக்கட்டும், அடுத்து இப்ப இருக்கக்கூடிய PRT இருக்கட்டும், PRT exam, second grade teachers appointment exam. So இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் எழுதக்கூடியது. அதற்கு முன்பாகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம BEO எக்ஸாமோட ஸ்டாப் ஆகி இருக்குது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா TRBனுடைய தேர்வு என்பது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. ஸோ இந்த தேர்வுக்கு தான் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுமே தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்வி, இந்த PGTRB exam எப்போ நோட்டிபிகேஷன் இருக்கும், இந்த எக்ஸாம் எப்போ இருக்கும், TRBனோட அடுத்த அறிவிப்பு என்ன, இதுதான் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது. நம்ம பல வீடியோக்கள்ல உங்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம தகவல் கொடுத்துருக்கிறோம். குறிப்பாக டெட் எக்ஸாம் பாஸ் ஆன ஆசிரியர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா UGTRB second grade teachers exam. So இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ப்ராசஸ் எக்ஸாம் நடந்திருக்குதுங்கிறது அனைவரும் அறிந்தார். அப்ப கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு நிறைய ஆசிரியர்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த PRT எக்ஸாம்ல தவறவிட்ட ஆசிரியர்கள் அடுத்து தங்களுக்கான தேர்வு என்ன என்பதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியானது ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET paper 1 paper 2 அடுத்த அறிவிப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் கொடுத்து உங்களுக்கு அதற்கான எக்ஸாம் டேட்டு, ஹால் டிக்கெட் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஜூலை 21ஆம் தேதி உங்களுக்கான தேர்வு நடைபெற போகுது. அதுக்கடுத்து கல்லூரி பேராசிரியர் தேர்வு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் அதுக்கு அடுத்தபடியாக இந்த TNTET தேர்விற்கானதாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாகத்தான் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான தேர்வு இருக்கும். எப்படியும் பார்த்தோம்னா உங்களுக்கு TNTET தேர்வுங்கிறது கொஞ்சம் நாட்கள் டைம் கொடுத்து தான் நடத்துவாங்க. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள உங்களுக்கு PGTRB exam முடிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் முடித்த கையோட ஆசிரியர்கள் அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா PGTRBக்கு நீங்க சிறந்த முறையில உங்களை தயார் செய்து கொள்ளலாம். இந்த டெட் எக்ஸாம் பாஸ் ஆகாம இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து டெட் எக்ஸாமிற்கு நீங்க தயாராகிக்கோங்க. அதற்கான அறிவிப்பும் அடுத்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அடுத்து 2026க்குள்ள மீண்டும் ஒரு முறை UGTRB நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கின்ற சூழ்நிலையில ஆசிரியர்கள் இந்த தகவலை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது இருக்கக்கூடிய ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த டெட் எக்ஸாம்ங்கிறது உங்களுக்கு கடினமான பகுதியாக இப்ப மாறிக்கிட்டு வருது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல மீண்டும் தமிழகத்துல ஆசிரியர்களை தேர்வு செய்யக்கூடிய இந்த டிஇடி தேர்வானது இன்னியும் கடுமையாக வேண்டும் என்று மாநில கல்வி கொள்கையில் பரிந்துரையானது செய்யப்பட்டுள்ளது. இந்த டெட் எக்ஸாம்ங்கிறது பாட புத்தகத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து தேர்வை நடத்தக்கூடாது என்றும், அந்த டெட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா எழுதக்கூடிய ஆசிரியர்கள், எழுதி வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் கற்பித்தல் முறைக்கு போதுமானதாக இப்ப இருக்கக்கூடிய முறைகள் இல்லை. ஆகவே ஆசிரியர்களை தேர்வு செய்வது கடுமையான முறை பின்பற்ற வேண்டும் என்று கல்விக் கொள்கையில் பரிந்துரையானது செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த டெட் எக்ஸாம்ல பாஸ் ஆகக்கூடிய ஆசிரியர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இனியும் இந்த தேர்வானது உங்களுக்கு கடுமையாக பின்பற்றப்படுங்கிற பட்சத்துல ஆசிரியர்கள் அடுத்து அதற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு டிஆர்பியோட வெப்சைட்ல போனீங்கனாலே உங்களுக்கு அதற்கான சிலபஸ் எல்லாமே, இந்த டெட் எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த டெட் எக்ஸாமிற்கான சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த சிலபஸை ஃபுல்லாமே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். டெட் எக்ஸாமை குறித்த அனைத்து தகவலுமே இதில் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து அதற்கான சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு என்ன செஞ்சுறாங்க, இந்த இருக்குது போனீங்கன்னா இதுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே முடிச்சுறாங்க. என்னென்ன தேர்வு TRB உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்களோ அதற்கான சிலபஸ் எல்லாமே இதுல இருக்கு. ஸோ இதை கவர் பண்ணி டெட் எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் டெட் எக்ஸாமிற்கு தயாராகிக்கோங்க. PGTRBக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் PGTRB முதல்ல உங்களுக்கு டெட் எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் இருக்கும். அந்த எக்ஸாமுமே உங்களுக்கு மிகவும் கடுமையான முறையில இருக்குங்கிறதா தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கிறதால இனியும் அதிக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக உங்களுக்கு இந்த டெட் எக்ஸாம்னு இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகவும் கடினமானதாக இருக்கும். அதை ஒரு கான்செப்டா வச்சுக்கோங்க. நான் PGTRBக்கு கடந்த ஆண்டுல இருந்து தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் வெற்றி ஒன்றே இலக்காக PGTRBக்கு தயாராக இரண்டு தேர்வுகளுமே மிக விரைவில் நோட்டிபிகேஷனுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஆண்டுல நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 2024 நம்மளுக்கு மீண்டும் UGTRBக்கான வாய்ப்புகள் இருக்கின்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை சிறந்த முறையில இப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகின்ற பட்சத்துல தான் நம்ம வெற்றியை நோக்கி செல்ல முடியும். ஏன்னா பணியிடங்களும் அப்படித்தான் நம்மளுக்கு இருக்கு, தேர்வு முறைகளும் கடுமையானதாக இருக்குது. ஸோ ஆகவே TNTETக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் PGTRBக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு நமது குழுவின் சார்பாக பயிற்சிகள் ஒவ்வொன்றையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.